ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். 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 ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். இமயம் போல வளர்ந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். இலங்கை நோக்கி பறந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். காற்றை போல திரிந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். அன்னை சீதை கண்டார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். இமயம் நோக்கி பறந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். மலை தூக்கி வந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமர் பாதம் பணிந்தார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். காமம் என்று நின்றார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். சொல்லின் செல்வர் இவர்தான் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். பக்தி சிகரம் இவர்தான் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். காற்றின் குழந்தை இவர்தான் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். சிவனின் அம்சம் இவர்தான் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார்.
ராமநாமம் சொன்னால் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். சோகம் ரோகம் களைவார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். யோகம் ஞானம் அருள்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். வீரம் வெற்றி அருள்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராம பக்த ஹனுமார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வார் ஜெய் ஜெய் ராம பக்த ஹனுமார். ராமநாமம் சொல்வோம் நாமும் ராமநாமம் சொல்வோம். ராமநாமம் சொல்வோம் நாமும் ராமநாமம் சொல்வோம். ராமர் அருளை பெறுவோம் நாமும் ராமர் அருளை பெறுவோம். ராமர் அருளை பெறுவோம் நாமும் ராமர் அருளை பெறுவோம். ராமநாமம் சொல்வோம் நாளும் ராமநாமம் சொல்வோம். அனுமன் அருளை பெறுவோம் நாளும் அனுமன் அருளை பெறுவோம். ராம ராம ஹரே ராம் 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 ராம ராம ஹரே ராம். ராம ராம ஹரே ராம் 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 ராம ராம ஹரே ராம். ராம ராம ஹரே ராம் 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 ராம ராம ஹரே ராம். ராம ராம ஹரே ராம் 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 ராம ராம ஹரே ராம்.